தயவு செய்து 2020
இப்படி போயிடுச்சேன்னு சொல்லி மற்றவங்க புலம்புற மாதிரி புலம்பாதீங்க. இப்படி ஒரு ஒரு வருஷமும் அந்த எண்டில் புலம்புனதால தான் அடுத்தடுத்த வருஷமும் அது அப்படியே தொடர்கதையாக மாறுது. ஸோ 2024 சாயப்பா கொடுத்த ஒரு வரம் இந்த வருஷம்.
இந்த வருஷத்துல நிறைய கஷ்டத்தை, நிறைய துன்பத்தை அனுபவிக்கிறவங்களுக்கு 2025 நினைச்சு பார்க்க முடியாத ஒரு அறுவடையை நீங்க செய்யலாம். உங்க பாவங்கள் 2024ல மன்னிக்கப்பட்டது. உங்க ஒழுக்கம் முக்கியமான 2024 காட்டி கொடுத்துச்சு. ஒவ்வொரு அனுபவமும் 2024ல உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய ஒரு அஸ்திவார கல். அஸ்திவாரம் இருந்தா பில்டிங் எழுப்புற மாதிரி 2025 ஒரு பெஸ்டான இயரா அமைய போகுது. இதை நாம கொண்டாடுவோம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, வருஷத்தோட கடைசி நாள். இந்த வருஷத்தை சாயப்பா நமக்கு கொடுத்ததுக்கு நன்றிகளை சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். ஒரு ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலையும் பல அனுபவங்கள் நிறைஞ்சிருக்கும். இந்த உலகத்துல வாழக்கூடிய அத்தனை மனுஷங்க கிட்டையும் ஏகப்பட்ட அனுபவங்கள் இருக்கும். ஒரு ஒரு மனுஷனும் நம்மளுடைய மிகப்பெரிய பாடம்.
ஒரு ஒரு மனுஷன்கிட்டையும் நம்ம நல்லதையும் கத்துக்கலாம், கெட்டதையும் கத்துக்கலாம். இந்த பாடத்தை யாரு ரொம்ப சிறப்பா படிக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றத்தை ஏற்படுத்துவாரு நமது கடவுள். நான் பட்டுதான் திருந்தணும் அப்படின்னு சொல்லக்கூடிய மனிதர்கள் பலர் இங்க இருக்கிறாங்க. நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, என்னை விட நீ புத்திசாலியா, நீ சொன்னதை நான் கேட்டே தான் ஆகணுமா, நான் சொல்றத நீ கேளுன்னு சொல்லி வீம்பு பிடிச்ச மனுஷங்களும் நம்ம கூட வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. ஏன் நாம கூட அப்படிப்பட்ட மனுஷனா கூட இருந்திருப்போம். நாம ஒரு பெரிய சத்தத்தின் மூலமா ஒரு வெற்றியை கொடுக்கலான்னு நாம நினைக்கிறோம். ஆனா சத்தமோ குழப்பமோ அதிகாரமோ ஆணவமோ இங்க 5 பைசாவுக்கு புண்ணியமே இல்லை. அதை தாண்டின ஒரு ஆழமான அமைதி, அந்த அமைதியின் மூலமா நம்மளுடைய மனநிலை, அந்த மனநிலையில ஏற்பட்ட ஒரு பக்குவம், அந்த பக்குவத்தின் மூலமா ஏற்பட்ட எண்ணங்கள், அந்த எண்ணங்கள் மூலமா ஏற்பட்ட செயல்கள், அந்த செயல்கள் மூலமா பெறக்கூடிய புண்ணியங்கள், அந்த புண்ணியங்கள் மூலமா கிடைக்கக்கூடிய சந்தோஷமான வாழ்க்கை. அப்ப சந்தோஷமான வாழ்க்கை வாழணும்னா என்ன செய்யணும்? வீண் விவாதத்தை தவிர்க்கணும். நிறைய மனுஷங்களோட பாடத்தை நாம படிக்கணும். தேடி போய் படிக்க வேண்டாம், சுத்தி இருக்கிறவங்களை படிச்சாவே போதும், நாம தெளிவாயிடுவோம். அப்ப எந்த காரணத்தை கொண்டும் யார் மேலையும் கோபப்படாம ஜஸ்ட் ஒவ்வொருத்தவங்களையும் கவனிங்க. எந்த விஷயத்தையும் பண்ணாலும் அடுத்த மனுஷனுடைய பலகீனத்தை பயன்படுத்தவே கூடாது. அது முதுகெலும்பில்லாத மனிதர்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள். சோ பலகீனத்தை பயன்படுத்தி நாம வெற்றி பெறணும்ன்றது மிகப்பெரிய ஒரு கோழைத்தனம், அசிங்க பிடிச்ச வேலை. அந்த வேலைக்கு நாம போயிடக்கூடாது. ஏன்னா படிக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்தவனோட மைனஸே நம்ம படிப்போம். அவனை அதை வச்சு அவனை வந்து நாம வீழ்த்தணும்னு நினைச்சிடக்கூடாது. ஒரு பலமான மனுஷன் கிட்ட அந்த பலத்தையும் பார்க்கிறோம், அதே பலமான மனுஷன் கிட்ட அந்த பலகீனத்தையும் பார்க்கிறோம். அந்த பலகீனத்தை பயன்படுத்தி அந்த பலமான மனுஷனை அழிக்கணும்னு நினைச்சா கடவுள் உங்களுக்கு தண்டனையை வழங்கப்படுவது நிச்சயம். ஜஸ்ட் படிங்க, அவ்வளவுதான். உங்க ஒவ்வொரு படிப்பும் உங்க வாழ்க்கையில உயர்ந்த சிந்தனைய அது உருவாக்கி தரும்.
பல பேர்கிட்ட இருக்கக்கூடிய குறைகள் என்ன தெரியுமா? அவங்க தனக்கு சாதகமா இருக்கிறவங்க கிட்ட மட்டும்தான் பேசுவாங்க. தனக்கு சாதகமே இல்லாத மனுஷன் கிட்ட பேச தவிர்ப்பாங்க. அதாவது எப்ப பார்த்தாலும் புகழ்ந்துகிட்டே இருக்கணும். அந்த புகழ்ச்சியில மயங்கக்கூடிய மனிதர்கள் சீக்கிரமா அளவில்லாம தோத்து போவாங்க. புகழ்ச்சியை விரும்பாத மனிதர்கள் அளவில்லாத வெற்றிய கூட கூடையா அறுவடை பண்ணுவாங்க. ஸோ அதனால எந்த காரணத்தை கொண்டும் நாம இயல்பு நிலையில இருக்கலாம். இயல்பு நிலையை விட்டு வெளியில போகவே வேண்டாம். எந்த காரணத்தை கொண்டும் சரி, நாம யாரு அப்படின்றது நமக்கு தெரிஞ்சா போதும். நாம யாரு அப்படின்றத உலகத்துக்கு தெரிவிக்க வேண்டிய ஒரு விளம்பரத்தை நாம என்னைக்குமே கொண்டாட வேண்டாம். கொண்டாடுவதற்கு நிறைய பேர் இருக்காங்க. யார் யாரெல்லாம் தன்னை நினைச்சு பெருமைப்படுத்தி கொண்டாடுறாங்களோ அவங்க இறுதி கட்டத்துல ஒரு திண்டாட்டமான வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இயல்பு நிலையில இருக்கும்போது அத்தனையும் சிறப்பா அமையும். இயல்பு நிலையை தாண்டினா அத்தனையும் துன்பமா மாறிடும். நம்ம கிட்ட இருக்குதுன்றதை வெளியில காட்டணுன்றது அவசியமே இல்லை. இப்போ எல்லா மனுஷங்களும் தாங்கிட்ட என்ன இருக்குதோ அதை உடனுக்குடன் வெளிப்படுத்துறதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க. அது அவசியமே இல்லை, அது அர்த்தமும் இல்லை. எந்த ஒரு விஷயமும் உங்க வாழ்க்கையில நல்ல வழிகளை காண்பிக்குதோ அதுக்கு நீங்க முயற்சி பண்ணுங்க. அப்ப இந்த ஒரு விஷயம் நல்ல வழியை உங்களுக்கு காண்பிக்குதா? இல்லை. நமக்கு கீழே அந்தஸ்துல குறைவா இருக்கிறவங்க கிட்ட நாம மிகப்பெரிய பணக்காரர் மாதிரி காட்டிக்கிறதும், படிக்காதவங்க கிட்ட நாம படிச்சிருக்கிறதால அறிவாளி போல நடந்துக்கிறதும், கொஞ்சம் வில்லேஜுக்கெல்லாம் போனா நாம என்னமோ பெரிய அமெரிக்காவிலேயோ இல்ல இங்கிலாந்துலயோ இல்ல லண்டன்லயோ இருந்து இவங்களை வந்து ஒரு மாதிரி பார்க்கிற மாதிரியான பார்வையோ, இது எல்லாமே உங்களுடைய ஆன்மாவுக்கு நீங்க செய்யக்கூடிய அழுக்கான வேலைகள். ஆன்மான்றது புனிதமானது. அந்த ஆன்மாவுக்கு உயிர் கொடுக்கணும்னா அந்த ஆன்மாவை புனிதப்படுத்துற மாதிரி உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ், உங்க கேரக்டர்ஸ் எல்லாமே ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்கணும்.
அதுக்கு உண்டான வழிகள் என்னென்ன இருக்குதுன்றத பத்தி தான் நாம யோசிக்கணும். அதை தாண்டி எந்த விஷயத்த யோசிச்சோம் அது மூலமா பலருக்கு நீங்க கஷ்டத்தை கொடுத்தீங்கன்னா கடவுள் உங்களை விரும்ப மாட்டாரு. கடவுள் உங்களை என்னைக்கும் விரும்பணும். கடவுள் உங்களை நினைச்சு என்னைக்கும் பெருமை அடையணும். எந்த சூழ்நிலையிலும் என் குழந்தை எந்த அளவுக்கு அடக்கத்தோட இருக்கிறான், தன்னை பத்தி வெளியில எந்த ஒரு விஷயத்தையும் காட்டிக்காம இருக்கிறா, தான் மத்தவங்க பெருமை பேசணும்னு எந்த முயற்சியும் அவன் செய்யல அப்படின்னு கடவுள் பெருமை பேசணும். கடவுள் நம்மளை பார்த்து பெருமை அடையணும். அதுதான் இப்போ நாம செய்ய வேண்டிய மிக முக்கியமான வழிகள். நான் இந்த மாதிரியான வாழ்க்கையை தான் இப்ப வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கேன். நான் யாரு, என்ன, ஏது அப்படின்றது எனக்கும் கடவுளுக்கும் தெரிஞ்சா போதும்னு நான் நினைக்கிறேன். என்னை பத்தி பெருமை பேசுறதுக்கு எதையுமே நான் பயன்படுத்திக்கல. நாம அன்பேசாயில ஏன் வந்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை சொல்றேன்னா, நான் வந்து எனக்கு நடந்த நிறைய விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணா அது உங்களுக்கு ஒரு நல்ல பலத்தை அது கொடுக்குன்றதுக்காக மட்டுமே நான் இத்தனை விஷயத்தை நான் செய்யறேன். அப்ப கூட என் வாழ்க்கையில நடந்த மோசமான விஷயத்தை பத்தி தான் நான் சொல்லுவேனே தவிர என்னை பத்தி நான் பெருமையா பேசவோ சொல்லவோ நான் தயாரா இல்லை. ஏன்னா அதற்கு உண்டான எந்த ஒரு முயற்சியையும் நான் இப்போ வரைக்கும் எடுக்கல. ஸோ இதுதான் உண்மை. ஸோ இந்த உண்மை நிலையை தான் நான் வந்து இன்னைக்கு வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் என் வாழ்க்கையில. ஸோ இது மூலமா நல்ல அறுவடையும் நல்ல பலன்களும் இங்க நிச்சயமா கிடைக்குதுன்றது உண்மை. ஸோ இந்த விஷயத்தை மட்டும் நாம என்னைக்கும் வாழ்க்கையில 100% அதை பயன்படுத்தி அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைய நாம வாழும்போதுதான் நாம மிகப்பெரிய ஒரு பேரானந்தத்தை நாம அடையவே முடியும். ஸோ அந்த இடத்துல நீங்க தெளிவா இருங்க. நீங்க தெளிவா இருக்கிற வரைக்கும் உங்களுடைய எந்த ஒரு மோசமான கர்மாவும் உங்களை எந்த இடத்துலையும் காலவாரியோ இல்லை உங்களை ஒரு மோசமான ஒரு வழியில நடத்தவோ அது நிச்சயமா செய்யாது. இது உறுதி, உறுதி, உறுதி.
சோ கடவுள் பொறுத்த வரைக்கும் எளிமையானவர் அப்படின்னும் போது அவருடைய குழந்தைகளும் அந்த எளிமைக்கு சொந்தக்காரரா மட்டும்தான் இருக்கணும்னு கடவுள் விரும்புறாரு. கடவுளோட விருப்பத்தை நிறைவேற்றுவது மட்டும்தான் இங்க நம் ஒவ்வொரு மனுஷனுடைய முயற்சியா இருக்கணும். இது ஆரம்பத்துல ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். ஆனா பழகிடுச்சுன்னா இதுல இருக்கக்கூடிய அந்த சிம்பிளிசிட்டி, இது மூலமா கிடைக்கக்கூடிய மனதுல ஏற்பட்ட சந்தோஷம், மனசுல ஏற்பட்ட நிம்மதி, அதையும் தாண்டி மனசுல ஏற்பட்ட வைராக்கியம், தன்னம்பிக்கை, இதன் மூலமா கிடைக்கக்கூடிய பலன்கள், இதை எல்லா விஷயத்தையும் நாம ஒன்றா அடையலாம். எல்லா திசையில இருந்தும் உங்களுக்கு சந்தோஷம் மட்டுமே பெருகி வருதுன்னா உங்களுடைய மனதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் எவ்வளவு தெளிவா இருக்குன்றதை யோசிச்சு பாருங்க. சோ இப்ப எல்லா திசையிலையும் நமக்கு பல தோல்வி, பல கஷ்டம், பல அவமானம் வரும்போது ஒரு மனுஷன் பயங்கரமா தடுமாறுறான். அவனால என்ன செய்யறது, எப்படி முடிக்கிறது, எங்க ஆரம்பம் பண்றது, இந்த விஷயத்தையே அவன் யோசிப்பான். ஆனா செயல்படுவதில் அவன் எந்த காரணத்தை கொண்டும் தெளிவில்லாத நிலையில இருப்பான். ஏன்னா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எவ்வளவு ஒரு கஷ்டமான சூழ்நிலை, கஷ்டமான மனநிலை, எடுக்கக்கூடிய முடிவு எப்படி இருக்குமோ. இப்ப பல பேரோட வாழ்க்கையில இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நடந்துகிட்டே இருக்குது. எடுக்கிற முடிவு தப்பாயிடுமோ, ஒருவேளை முடிவு தப்பாயிட்டா என் வாழ்க்கை எப்படி லைஃபை லீட் பண்றது, ஸோ எகைன் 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 மறுபடியும் ஃபெயிலியர் என்னை வந்து தாக்குமோ, மறுபடியும் பேர் கெட்டு போயிடுமோ, இருக்கிறதும் போயிடுமோ. ஸோ இந்த தாட்லேயே அவன் லாஸ்ட் வரைக்கும் கழிக்கிறான். ஸோ இந்த தாட்டை தாண்டி அவன் வேற எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்கவே மறுக்கிறான். ஏன்னா அந்த மாதிரி குழப்பங்கள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, கன்ஃபியூஷன்ஸ். ஸோ மனுஷனை திருப்திப்படுத்ததான் மனுஷனுடைய வேலையா நினைக்கிறான். ஒரு மனுஷனை திருப்திப்படுத்தணும், ஒரு மனுஷனோட அன்பை பெறணும், அவனோட அன்பை இழக்கவே கூடாதுன்றதுக்காக அவனை போலவே இவன் மாறுறான். சோ கடவுளை திருப்திப்படுத்துறதை தாண்டி வேற எந்த புத்திசாலித்தனமும் உங்களுக்கு வரவே கூடாது. கடவுளை மட்டும்தான் திருப்திப்படுத்தணும். சோ அது ஒன்றே உங்க வாழ்க்கையில உயர்வை கொடுக்கும். எல்லாத்தையும் தாண்டி ஒழுக்கத்தையும் அது கொடுக்கும். ஒழுக்கம் மட்டும் இல்லை அப்படின்னா கடவுள் நம்ம கூட சேர்ந்து தோளுல கை போட்டு உங்களை வழி நடத்த முடியாமலே போயிடுவாரு. ஸோ அந்த ஒழுக்கத்துக்கு முதலிடம் கொடுங்க. ஒரு மனுஷன் உங்க மேல நம்பிக்கை வச்சானா அந்த நம்பிக்கையை காப்பாற்றுவது கடவுளை திருப்திப்படுத்துவதற்கு சமம். ஒரு மனுஷனுக்கு கொடுக்கக்கூடிய நம்பிக்கை, ஒரு மனுஷனுக்கு கொடுக்கக்கூடிய கமிட்மெண்ட், இது எல்லாமே உங்களுக்கு இயல்பாகவே அதை நிறைவேற்றக்கூடிய இடத்துல நீங்க இருக்கணும். ஒருத்தனுக்கு ஒரு உதவி செய்யற அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா எந்த காரணத்தை கொண்டும் செய்யாம மட்டும் இருக்கவே கூடாது. செஞ்சு முடிக்காத வரைக்கும் தூங்கவும் கூடாது. இப்பயும் சொல்றேன், நீங்க மனுஷனை திருப்திப்படுத்துறதா நினைக்காதீங்க, கடவுளை திருப்திப்படுத்துறதா நினைங்க. ஏன்னா கடவுளுடைய ஒரு ஒரு விஷயமும் மனுஷனுடைய வாழ்க்கையில பல விதமான மாற்றங்களை அது 100க்கு 100 ஏற்படுத்துதுன்றது மட்டும்தான் உண்மை. சோ உண்மை என்னைக்குமே கொஞ்சம் கசக்கதான் செய்யும், உண்மை என்னைக்குமே பிடிக்காம தான் இருக்கும். ஆனா அதை நேசிக்க ஆரம்பிச்சிட்டா அது கத்துக் கொடுக்கக்கூடிய பாடம், அது நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பலம் உங்க வாழ்க்கையில பலவிதமான நல் வாழ்க்கைக்கு அது பேஸ்மெண்டா அமையுது. சோ இது எல்லாத்தையும் நீங்க கூட்டி கழிச்சு பாருங்க, உங்களுக்கு அதிகமான பெனிஃபிட்ஸ் இந்த விஷயங்கள் மூலமா நிறையவே கிடைக்கும். அதாவது அறுவடை காலத்துல நாம எதிர்பார்க்கிறத விட 10 மடங்கு அதிகமா விளைச்சல் வந்தா உங்களுக்கு கசக்குமா என்ன? அப்போ அந்த பலன் எப்படியோ அந்த மாதிரி பலனை நீங்க பெறலாம். 1-2 விஷயங்களை மட்டும்தான் மாத்தணும், ஃபுல்லா மாத்தணும்ன்ற அவசியமே இல்லை. எந்தெந்த விஷயங்கள் உங்க மனசுல இதை மாத்தணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்த உடனே மாத்துங்க. ஏன்னா இது எதுக்காக இந்த விஷயங்கள் மாத்தணும்னு சொல்லி உங்க மனசுல வந்து தோணுதுன்னா, சாயப்பா ஏதோ ஒரு விஷயத்த உங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அந்த விஷயத்துக்காக தான் நீங்க போராடணும்.
இப்போ ஒரு ஒரு மனுஷனுக்கும், இப்ப எனக்கு சில விஷயங்கள் மாத்தணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணா நான் உடனே மாத்திடுவேன். ஏன்னா ஏதோ ஒரு விஷயத்த சாயப்பா நம்ம மூலமா சொல்றாரு, நமக்குன்னு இருக்கக்கூடிய சில விஷயத்த செய்யணும்னு நினைக்கிறாரு. இதெல்லாம் செஞ்சாதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியுன்றது அவருடைய எண்ணமா இருக்குது. அப்ப நாம இந்த விஷயத்த சரி பண்ணாம வேற எந்த விஷயத்தையும் பெற முடியாது. இதை சரி செய்யாமல் வேற எதையும் பெற முடியாது. அன்பே சாயில போன வருஷம் டிசம்பர்ல நாம நிறைய விஷயங்கள் செஞ்சோம். அதனுடைய பலன்களை நிச்சயமா அனுபவிக்கிறோம். மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா இந்த 2024 பல பேர் ரொம்ப கேவலப்படுத்துறாங்க. இந்த வருஷத்துல துன்பம் தான் ஜாஸ்தி, அடுத்த வருஷமாவது இன்பம் கிடைக்கணும் அப்படின்னு. அடுத்த வருஷம் எண்ட்லயும் இதே புலம்பல், இதே கேங்ஸா இருக்கும். ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம், ஒரு ஒரு நாளும் இப்ப எனக்கு நடந்த வெற்றிக்காக மட்டும் நான் இங்க பேசல, ரைட்டா? நான் துன்பத்துல இருக்கும்போது கூட அந்த வருஷத்தோட கடைசி நாள நான் இப்படிதான் மனசுல வச்சு கொண்டாடினேன். நான் வெற்றி பெற்றுட்டேன் அப்படின்றதுக்காக மட்டும் நான் இங்க சொல்லவே இல்லை. உங்க வழி ஒவ்வொன்றும் என் வழி. இதை நீங்க நம்புறீங்களா நம்பலையான்னு எனக்கு தெரியாது. ஆனா சுத்தமான மனசோட தான் நான் உங்ககிட்ட பேசுறேன். உங்களோட ஒரு ஒரு வலியும் என்னோட வலி, உங்களோட ஒரு ஒரு தோல்வியும் என்னோட தோல்வி. சொந்தக்காரவங்க மத்தியில நீங்க கூனி குறுகி நிக்கிறீங்க இல்லையா, அந்த இடத்துல நீங்க நிக்கல, நானே நிக்கிற மாதிரி எனக்குள்ள ஒரு வலி இருக்குது. உண்மை. எத்தனையோ பேரு ஆடியோல நீங்க பேசுறீங்க, நான் உங்களுக்கு ஆடியோ கொடுக்குறேன்னா நீங்க எனக்கு ஆடியோ கொடுக்குறீங்க. நீங்க எனக்கு கொடுக்கக்கூடிய ஆடியோவில் நெகிழ்ச்சியான சம்பவங்கள் தான் நிறைய இருக்குது. ஸோ டைம் பாஸ்க்காக இங்க யாரும் பேசல. அப்படிப்பட்டவங்களை நான் ஆதரிக்கிறதும் இல்லை. நிறைய பேர் சும்மா என்னென்னமோ பேசுவாங்க, அதை பத்தி நான் கண்டுக்கல, அது நமக்கு தேவையும் இல்லை. ஏன்னா இங்க அரட்டை அடிக்கிறதுக்காக நம்ம வரல. ஏற்கனவே காலத்தையும் நேரத்தையும் வீணாக்கிட்டோமேன்னு சொல்லி அந்த மன கஷ்டத்தோட தான் இங்க நம்ம எல்லாரும் இருக்கோம். ஸோ அரட்டை அடிக்கிறதுக்குன்னு சில பேர் வருவாங்க, பட் அவங்கள நான் என்னைக்குமே என்கரேஜ் பண்றது கிடையாது. பட் அவங்க வாழ்க்கையில நடந்த சில விஷயங்களை பகிர்ந்துக்கும் போது அந்த இடத்துல எனக்குள்ள ஏற்பட்ட வலி அவங்களுக்கு ஏற்பட்ட வலியை விட 100 மடங்கு அதிகரிக்கும். சம்டைம்ஸ் எனக்கு ஒரு நாள் ஃபுல்லா அந்த ஃபீலிங் இருந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்கு ஏதாவது சாயப்பா செய்யணும் அப்படின்ற தாட்டு என் ஆழ் மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும்.
ஏன்னா இங்க ஒரு பரவலான பேச்சு இருக்கும், இவர் ஜெயிச்சிட்டாருன்றதுக்காக இந்த வருஷத்தை கொண்டாடுறாரு, நான் ஜெயிக்கலையே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கல்ல, அது மிக மிக முக்கிய. இப்ப கூட சொல்றேன், என்னோட தனிப்பட்ட முறையில வாழ்க்கையில நான் சில விஷயங்களை அதிகமா யோசிக்கும் போது எனக்கும் அந்த வலி இருக்கும். எத்தனையோ வலிகள் இருக்கு, இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். பொய் சொல்றது எனக்கு பிடிக்காது. அதே நேரத்துல அந்த வலிகளை சுமக்கிறது எனக்கு பிடிக்காது. சோ ஆழமா வலி எங்கெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி எனக்குள்ள நான் கிளறலன்னா கண்டிப்பா சொல்றேன், அந்த வலி ரொம்ப பெருசு. அந்த வலி ரொம்ப ரொம்ப பெருசு. அந்த வலிக்கு மருந்தே போட முடியாத அளவுல இருக்கும். ஆனா அந்த வலிய சாயப்பா என்கிட்ட இருந்து மறைக்கிறாரு. அந்த வலியை வந்து நினைக்காதன்றாரு. நினைச்சாதான் உனக்கு வலிக்குது, நினைக்காம என் மேல மட்டும் நம்பிக்கை வை, என்ன மட்டும் நினை அப்படின்றாரு. அப்ப அவரு நினைக்கிறது ஒண்ணுதான், அன்பே சாய் குடும்பத்துல சாயப்பாவோட குழந்தைகளா இருக்கிற உங்களை நினைக்கிறதும் எனக்கு ஒண்ணுதான். இதுல எனக்கு எந்த மாற்றமும் இல்லை. இது ப்ராமிஸ். சும்மா ஏதோ ஒரு பேச்சுக்கெல்லாம் பேசி அப்படியே உங்க மனசுல ஏதாவது வந்து விஷயத்த இது பண்ணணும்லாம் நான் நினைக்கல. எப்பயும் சொல்றேன், அன்பே சாயில என்ன சொல்றேனோ அதுதான் என்னோட உள்ளுக்குள்ளேயும் இருக்குது, அதுதான் வெளியிலயும் இருக்குது. உள்ள இருக்கிறது தான் வெளியில, வெளியில ஒண்ணு உள்ள ஒண்ணுன்னு இந்த மாதிரி நான் பாகுபடுத்தி பார்க்கல. சோ உங்களையும் என்னையும் பிரிக்க முடியாத அளவுல தான் இங்க சாயப்பா வந்து உருவாக்கி இருக்காருன்றது எனக்கு நல்லா தெரியுது. அப்படிதான் நான் இப்ப வரைக்கும் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அப்ப 2024 எனக்கு வெற்றி அடைஞ்சிட்டுன்றதுக்காக இதை நான் எல்லாரையும் கொண்டாட சொல்லல. நானும் நேரமும் காலமும் என்ன தப்பு பண்ணுச்சுன்னு கேட்கிறேன், அதுக்கு பதில் சொல்லணுங்கிற. இப்ப 2024 சரியில்லையா? இப்ப 2024 கேவலப்படுத்தணுமா? இப்ப 2024 உங்களை காப்பாத்துச்சா இல்லையா? எத்தனையோ பேர் 2024 இல்ல, செத்து போயிட்டாங்க. ஆனா நாம உயிரோட இருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. சோ நாளையும் வருஷத்தையும் நேரத்தையும் நொடியையும் பழி சுமத்துறது கடவுளை பழி சுமத்துறதுக்கு சமம். இது நிறைய பேருக்கு தெரியல, என்னென்னமோ இஷ்டத்துக்கு அள்ளி விடுறாங்க. நிறைய யூடியூப் சேனல்ஸ்லாம் பார்க்கும்போது 2024 ஒரு மோசமான உங்களுக்கு வாழ்க்கையை கொடுத்துருக்கோம், 2025 நல்லா இருக்கட்டும், என்னப்பா இது 2025 நாள் 2025 கடவுள் நேரடியா வந்து ஏதாவது அப்படியே ஒரு அக்ஷய பாத்திரத்தை கொடுத்து இதுல நீ என்னென்னலாம் வேணுமோ அத்தனையும் எடுத்துக்கோ சொல்ல போறாரா என்ன?
ஏன் இருக்கிற வருஷத்தை குறை சொல்றீங்க? நாம 1000 தப்பு பண்ணிட்டு நம்ம அந்த நாள் மேலையும் நட்சத்திரத்து மேலையும் கட்டத்து மேலையும் சனி பகவான் மேலையும் குறை சொல்லிக்கிட்டு காலத்தை ஓட்டுறதுல நம்மளை விட கில்லாடி யாருமே இல்லைல்ல. சோ நாம அப்படி இருக்கக்கூடாது. திரும்பவும் சொல்றேன், அருமையான வருஷம், அட்டகாசமான வருஷம். ஒவ்வொரு நாளும் ஒரு மிகப்பெரிய அளவுல அனுபவங்களை கொடுத்திருக்காரு. இன்னைக்கு ஒருத்தங்க கிட்ட அவமானப்படுத்தினாங்கப்பா, 10 பேர் அவமானப்படுத்துறாங்க இந்த வருஷத்துலன்னா அது வந்து அவமானமா நினைக்க வேண்டாம். நம்ம மனசுல இருக்க ஒரு என்ன சொல்லுவாங்கல்ல, தூங்கிக்கிட்டு இருந்த சிங்கத்தை தட்டி எழுப்பிட்டேன்னு தலைவர் ஒரு படத்துல டைலாக் பேசுவாரு. அப்போ நமக்குள்ள ஒரு சிங்கம் இருக்குது. அந்த சிங்கம் பாஞ்சாதான் நாம வாழ்க்கையில வெளியில 10 பேருக்கு தெரிவோம். அப்போ அந்த தூங்கின சிங்கத்தை தட்டி எழுப்புறதுதான் அவமானப்படுத்துறதுக்கு உண்டான ஈக்குவலண்ட். புரியுதா உங்களுக்கு? சிங்கம் பசிச்சாதான் வேட்டையாடும். சிங்கம் பசிக்கலைன்னா மான் குட்டிகள் வந்து அது கூட விளையாண்டாலும் அது ஒண்ணுமே கண்டுக்காது. இது எனக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு தான் தெரியும் இந்த விஷயம். சோ சிங்கத்துக்கிட்ட வந்து பசி இருந்தாதான் அட்டாக் பண்ணும், பசி இல்லைன்னா அட்டாக் பண்ணாது. அப்ப அட்டாக் பண்ணதால சிங்கம் சிங்கம்னு இல்லைன்னு சொல்ல முடியாது. அதோட பாய்ச்சல், அதோடைய அந்த சீரும் தன்மை, அதெல்லாம் அது அப்படி வந்து நின்னாவே நாம அப்படியே ஹார்ட் அட்டாக் புத்தனும் வந்துருவோம். சோ நமக்குள்ளேயும் அந்த ஒரு மிகப்பெரிய பலம் இருக்கு. அந்த பலம் எப்ப வரும் அப்படின்னு கேட்டா, இந்த மாதிரியான மனுஷங்கள் உங்களை அவமானப்படுத்தும் போதுதான் அந்த பலம் தெளிவா உங்க கண்ணுக்கு முன்னாடி விஷுவலா வரும், இல்லைன்னா வராது. இப்ப சொல்லுங்க, அவமானப்படுத்தினது தூங்கிக்கிட்டு இருந்த சிங்கத்தை தட்டி எழுப்பதற்கு சமம் தானே? நாம அதுக்காக அவங்கள பழி வாங்கணும், இல்ல அவங்க முன்னாடி பெருசா வாழ்ந்துடணும், அந்த லாஜிக்லாம் இல்ல. நாம யாருன்னு காட்டுறதுக்கு இந்த மாதிரியான மனிதர்கள் இன்டைரக்டா உதவி பண்ணாங்க. ஒரு மனுஷன் உதவி செஞ்சாதான் வாழ்ந்துட முடியும்னா இல்ல. அப்படி உதவி செஞ்சு நம்ம வாழ்ந்துட்டோம்னா அவன் நம்ம சாகிற வரைக்கும் இல்ல, நம்ம பரம்பரை சாகிற வரைக்கும் சொல்லி காட்டிட்டே இருப்பான். இவன் சொல்லுவான், அடுத்தது இவன் புள்ள சொல்லுவான், அவன் பிள்ளைக்கு அப்புறம் பேரன் சொல்லுவான், பேரன் இப்படியே வரும். எங்க தாத்தா வந்து உதவி பண்ணதாலதான் அந்த குடும்பம் வாழுது அப்படின்னுவான். யாரு? நம்மளோட பேர பசங்க கிட்ட இந்த பேர பசங்க பேசுங்க. அப்ப உதவி ஏன்டா இந்த உதவி அவன் செஞ்சான்னு தெரியல அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருப்போம்.
அதனாலதான் நான் யாருடைய உதவியை நான் விரும்பல. அதாவது என்னோட சொந்த பந்தங்கள் மூலமா இருந்த உதவிகளை நான் பெருசா இது பண்ணவே இல்லை. ஒருவேளை அந்த உதவி கிடைச்சிருந்தா இந்நேரம் எப்படி இருந்தான்னு தெரியுமா, இப்ப இதனாலதான் இப்படி ஆயிட்டான்னு சொல்லுவாங்களா மாட்டாங்களா? அது நமக்கு ஒரு பெரிய ஒரு குடைச்சல் இருந்துகிட்டே இருக்கும் கடைசி வரைக்கும். அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஃபேவர் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு தோணும். அவங்க முன்னாடி சத்தமா சிரிக்க முடியாது, சத்தமா பேச முடியாது, ஒரு நல்ல ட்ரெஸ் கூட போட முடியாதுங்க. கரெக்டா? அப்போ அந்த உதவி வேண்டாம். தோ இவங்க இந்த மனுஷங்க மாதிரி அவமானப்படுத்துறாங்க இல்லையா, இவங்கெல்லாம் யாருங்க? இவங்களாலதான் நம்ம வாழவே முடியுது. இவங்க இல்லைன்னா இந்த சாதிக்கவே முடியாது. ஸோ அச்சீவ் பண்றதுன்றது பெரிய கஷ்டமான காரியம். அதனாலதான் சொல்றேன், அவமானப்படுத்துறவர்கள் தான் உங்க வாழ்க்கையோட வழிகாட்டியா மாறுவாங்க. அப்ப 2024ல நீங்க பெற்ற அவமானம் உங்களுக்கு ஒரு தொழில் நடத்துவதற்கு எதிர்பார்த்த முதலீடு 10 மடங்கு உங்களுக்கு கிடைச்சதுன்னா நீங்க இன்னும் எவ்வளவு சிறப்பா செய்வீங்களோ அது போல 2024 உங்களுக்கு வீணான வருஷங்களோ துன்பங்கள் நிறைந்த வருடமோ இல்லை. பட் 2024உடைய மெயினான நோக்கமே 2025ல நீங்க சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக தான். அப்போ 2025ல சந்தோஷமா இருக்கணும்னா அப்ப 2024 வருஷமும் முக்கியம் தானே. அப்ப 24 இல்லைன்னா 25 இல்லை, ரைட்டா? 24 இல்லைன்னா 25 இல்லை, 25 இல்லைன்னா 26 இல்லை. சோ இது இருந்தாதான் அது இருக்கும். அப்ப அவமானம் ஒண்ணு இருந்தாதான் வெகுமானம் கிடைக்கும், தோல்வின்னு ஒண்ணு இருந்தாதான் வெற்றி கிடைக்கும், துன்பம்னு ஒண்ணு இருந்தாதான் இன்பம் கிடைக்கும். இதை தாண்டின விஷயங்கள் என்ன இருக்குது யோசிச்சு பாருங்க. சோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல் லைஃபை நாம நிச்சயமா வாழதான் போறோம். அதற்கு உண்டான வழிகளை சாயப்பா நமக்கு அமைச்சு கொடுப்பாருன்ற ஒரு விஷயத்த சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிற. ஜெய் சாய்ராம்.